காவேரிக்கு அங்க மரியாதை எல்லாம் போயிடும் நினைக்கிறியா?
உனக்கு அப்படி ஒரு நினைப்பு இருந்தா அது எல்லாத்தையும் விட்டுடாங்கல்ல. பொறுப்பில்லாம நடந்து
இதுல என்னோட சுயநலமும் கலந்துதான் இருக்கு. மேரேஜ்னால அவங்க தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. நான் இங்க இருக்கணும்னு சொல்றேன்.
எல்லாத்தையும் விட்டுடாங்கல்ல. பொறுப்பில்லாம நடந்துக்கிறதா என்னோட கவலையே.
நான் இப்ப எதையுமே யோசிக்கல. இனிமே எந்த சுச்சுவேஷன் வந்தாதான் நான் இங்க இருக்கணும்னு நினைக்கிறேன்.
யார் பார்த்துப்பாங்க?
இப்ப நான் அங்க இல்லைன்னாலும் அது எல்லாமே தானா.
உன்னை அவ்வளவு காயப்படுத்தி இருக்குல்ல?
தாத்தாவும் பாட்டியும் வந்து சமாதானப்படுத்தியும்
கொஞ்ச நாள் இங்க இருக்கலாமேன்றாரு. அவரை சொன்னா அவர் இவ்ளோ எனக்கு என்னக்கா தெரியும்? நம்ம வீட்ல முன்னாடி இருந்தே அவர் இப்படி என்கிட்ட சொல்லிருக்காருக்கா. அத கொஞ்சமா வதக்கி.
சட்னி, புதினா சட்னி, எல்லா சட்னியும் அரைச்சிடுறேன். பூரி சாப்ஸ்னா ஆசை. கங்கா, குமரன் தம்பி கிட்ட சொல்லி அதெல்லாம் கஷ்டம். அதெல்லாம் நீ.
குமரன் மாதிரியே விஜயும் இருக்குன்னு நினைக்கிறாரு. ஆனால் சாரதா வந்து ரொம்ப அவங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி ரொம்ப அதிகமாக செய்கிறாங்க. அதனால சொல்லிடுவார், ஏன் நீங்கள் உங்கள் குமரனை மட்டும் உங்கள் வீட்டு பிள்ளையா நினைக்கிறீங்களா, அது மாதிரி என்னையும் நினைங்க அப்படின்னு. இப்படி போயிட்டுருக்கையிலே இப்போ அடுத்து வந்து வேலைக்கு ரெடி பண்ணுறாரு விஜய். வேலைக்கு ரெடி பண்ணும்போது காவேரி கேட்குறாங்க, நீங்கள் அங்கே சம்பளம்லாம் கொடுத்தீங்க, உங்களால் வேலைக்கு போக முடியுமா, அது செட் ஆகாது, பேசாமல் நீங்கள் அங்கேயே போங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதை விஜய் கேட்க மாட்டார். அவர் வந்து பசுபதி பிரச்சனை எதுவுமே காவேரி கிட்ட நெருங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து காவேரி கூடயே இருப்பார். வர்ற வாரங்களில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, சாரதா செய்கிற எதுவுமே வந்து கங்காவுக்கு பிடிக்காம போயிடும். குமரனை வந்து மட்டம் தட்டுற மாதிரியும் விஜயை வந்து தூக்கி காட்டுற மாதிரியும் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அதை வந்து பிடிக்காம கங்கா என்ன பண்ணுவாங்கன்னா, குமரன்ட்ட சொல்லி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், எதாக இருந்தாலும் அம்மா வந்து பார்த்துக்கட்டும், இப்போ தான் மருமனை பார்த்தோன்னே ரொம்ப பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிடுவாங்க. ஒவ்வொரு டைமும் சொல்லும் போதும் அவங்களுக்கு மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி மாறிடும். அதை வந்து காவேரி பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கையிலே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தனியாக போகணும் அப்படின்னு காவேரி முடிவு எடுத்துருவாங்க. இதனால வந்து அம்மாவுக்கும் அக்காவுக்கும் சண்டை வந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. இதுதான் வர்ற எபிசோடில் இருக்குது.